Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான அகில இந்திய கலந்தாய்வு இன்று தொடக்கம். சுமார் 1,10,000 MBBS இடங்கள் மற்றும் 27,000 BDS இடங்களுக்கு இன்று கலந்தாய்வு. ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் கிடைக்குமா? செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது உச்சநீதிமன்றம் இன்று முக்கிய தீர்ப்பு வழங்குகிறது. கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கில் CBI விசாரணை இன்று தொடக்கம். டெல்லியில் இருந்து சிறப்பு குழு மற்றும் தடவியல் நிபுணர்கள் இன்று கொல்கத்தா வருகை. நாடு முழுவதும் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய மருத்துவ ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் நிறுவனங்களுக்கான பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது. காஷ்மீர் மாநிலம் அகார் வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளிடையே துப்பாக்கிச்சூடு. சம்பவ இடத்தில் கூடுதல் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு பயங்கரவாதிகள் மீது தாக்குதல். மோசடி மற்றும் விளம்பர நோக்கத்துடனான செல்போன் அழைப்புகளை தடுக்க ட்ராய் அதிரடி உத்தரவு. தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் எடுக்கும் நடவடிக்கை குறித்து மாதம் 2 முறை அறிக்கை அளிக்க ஆணை. வங்கதேச இந்து தலைவர்களுடன் இடைக்கால தலைவர் முகமது யூனிஸ் சந்திப்பு. வங்காளதேசத்தில் அனைத்து மதத்தினர் உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என அவர் வாக்குறுதி. வங்கதேச வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும். இந்தியா வந்த பிறகு முதன்முறையாக வங்கதேச வன்முறை குறித்து ஷேக் ஹசீனா கருத்து. திருவிழாவை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் நடைபெற்ற பாய்மர படகு போட்டி. கடலில் சீறி பாய்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத் தொகை வழங்கி கௌரவிப்பு. ராஜஸ்தானில் போலி கால் சென்டர் நடத்தி ஆன்லைன் மூலம் மோசடி. 4 பெண்கள் உட்பட 18 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. ஆன்லைன் நிறுவனம் மூலம் வாங்கிய வாஷிங் மிஷின் பழுதை சரி செய்யாத நிறுவன வாடிக்கையாளருக்கு 55,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வாஷிங் மிஷின் நிறுவனத்திற்கு கரூர் குறைதீர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. டெல்லி மாநில அரசின் சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியை ஏற்றப்போவது யார்? அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் உள்ளதால் கொடியேற்றுவது தொடர்பாக மாநில அரசு மற்றும் ஆளுநருடன் இடையே கருத்து வேறுபாடு நடைபெற்று வருகிறது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் CBI கைது செய்ததற்கு எதிரான வழக்கு. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. சுதந்திர தினத்தையொட்டி நாடு முழுவதும் வண்ண விளக்குகளால் ஜொலிக்கும் அரசு கட்டிடங்கள். உலகில் உயரமான காஷ்மீர் பாலத்தில் 250 மீட்டர் தேசிய கொடியுடன் பேரணியாக சென்ற மாணவர்கள். மத்திய பிரதேசத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சாலையில் உருண்டு சென்ற விவசாயி. நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் விவசாயி விரக்தி. நெல்லை, கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை. குமரி, நீலகிரி, ஈரோடு, தேனி உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு.
கோவில்பட்டியில் தனியார் மினி பேருந்து உரிமையாளர்கள் திடீர் வேலை நிறுத்தத்தால் பயணிகள் அவதி. அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணம் குறைவாக இருப்பதாக கூறி அவர்கள் போராட்டம். திமுக அரசு நிலையானது அல்ல என விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் கருத்து. பல கட்சிகள் வரும் போகும் என்பதால் மாநில அரசே நிலையானது என திருமா விளக்கம். காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதியை இறுதி செய்வதில் தேர்தல் ஆணையம் தீவிரம். தேர்தல் பாதுகாப்பு தொடர்பான மத்திய உள்துறை செயலாளருடன் தலைமை தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசனை. திருச்சி மாவட்ட காவல்துறை எஸ்பி குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பியதாக புகார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட 25 பேர் மீது வழக்கு பதிவு, இருவர் கைது. சின்சினாட்டி ஓபன் தகுதிச் சுற்று ஒசாகா அதிர்ச்சி தோல்வி. இந்திய வீரர் சுமித் நாகல் தகுதிச் சுற்றுடன் வெளியேறியதால் ஏமாற்றம். இந்தியா இங்கிலாந்து இடையேயான T20 போட்டி நடைபெறும் இடங்கள் மாற்றம். இந்தியா வங்களாதேசம் இடையேயான முதல் T20 போட்டி தர்மசாலாவிலிருந்து குவாலியருக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. TamilNadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக IAS அதிகாரி SK Prabhakar நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு வினாடிக்கு 35,000 கன அடியிலிருந்து 30,000 கன அடியாக குறைந்துள்ளது. இன்று சென்னை நாகர்கோயில் இடையே சிறப்பு AC ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தாம்பரத்தில் கூடுதல் தண்டவாளம் அமைக்கும் பணி முடிவடையாததால் சென்னை புறநகர் ரயில் சேவை மாற்றம். மேலும் 4 நாட்களுக்கு நீடிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 760 அதிகரித்து ரூ. 52,520க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 88 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.